June 5, 2024 அன்னைக்கு Sunita Williams-உம் வில்மேனும் சேர்ந்து ஒரு ஆராய்ச்சி மையத்துக்கு, விண்வெளி ஆராய்ச்சி மையம், இன்டர்நேஷனல் பிளே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லப்போட ஒரு ஆராய்ச்சி மையத்துக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதோட பயண பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 9 டேஸ். பட் அவங்களுக்கு தெரியாது நம்ம போகிறது 9 டேஸ், இது வந்து 9 மாதம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வைவல் ஸ்டோரி கைஸ், ஓகேங்களா? தன்னுடைய ஃபேமிலியை விட்டு நம்ம லைஃபே ஒரு 9 மாசமா ஒரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. எப்படா பூமிக்கு திரும்புவோம்? அங்கே போய் பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். விண்வெளியில சர்வே பண்றது ஒரு லேசான காரியமே கிடையாது. சுத்தமாக கிராஸ் விட்டே இருக்க, நடக்க முடியாது, எனி டைம் மிதந்துக்கிட்டே இருப்போம், தண்ணி குடிக்க முடியாது, பல விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா சிரமப்படணும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பூமிக்கு திரும்ப போகிறாங்க. இதுக்கான ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எதுக்காக போனாங்க, அவங்க யாரு, எப்படி வர போகிறாங்க, அவங்க ஏன் அவங்க போயிட்டு திரும்ப முடியல, அப்படி எல்லா விஷயத்தையும் பற்றி இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும் கைஸ். ஓகே கைஸ், மாட்டோம் வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் பார்த்தீங்கன்னா பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது தூரம் மீன்ஸ் இப்படி கிடையாது, மேலே, ஓகேங்களா? அவ்வளோ தூரத்தில் உள்ள ஒரு இன்டர்நேஷ்னல் பிளே ஸ்டேஷன் சொல்லப்படுற ஒரு ஏரியா. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஊரில் bus stand, railway station, airport அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த பிளே ஸ்டேஷன் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் தான். மேக்னெட்டில் போய் இரும்பு வந்து ஒட்டுற மாதிரி, ஓகேங்களா? மொத்தம் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது மாதிரி ஒரு சுற்றிக்கிட்டே இருக்கும். நிறையா வர்ற விண்கலத்தில் வந்து ஈர்க்கக்கூடிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு விசை வச்சு அந்த பிளே ஸ்டேஷன் வந்து இறங்கும். இங்கேருந்து ஒரு விண்கலம் போகுதுன்னா அது தன்னுடைய ஈர்ப்பு சக்தியில் என்ன பண்ணும்னா அந்த இதை போய் இழந்துக்கிறோம், அது ஈர்த்துக்கிறோம். ஈர்த்து போயிட்டு இந்த விண்கலம் போயிட்டு அந்த பிளே ஸ்டேஷனை கூட அட்டாச் ஆகி இப்போ ஒட்டிக்கிறோம். ஒட்டதுக்கப்புறம் அந்த இது ஸ்டேஷனை வந்து அடைஞ்ச மாதிரி அங்கே அந்த விண் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது பண்ணியிருக்காங்க தெரியுமா, அதோட சிக்னலும் இங்கேருந்து போகிற சிக்னலும் அதிகமாக ஈர்க்கப்படுறதுனால அது வந்து கரெக்டாக, ஏன்னா அவ்வளோ பெரிய இடத்துல அந்த ஸ்டேஷனை கண்டுபிடிக்கிறது பெரிய ஒரு சவாலான விஷயம். இப்படி தான் வந்து விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பிளே ஸ்டேஷன் வந்து ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? ஒரு 9 நாள் மட்டும் அங்கே போயிட்டு வந்து சின்ன ஒரு ஆராய்ச்சி. அவங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறாங்கன்னா கிடையாது, ஆல்ரெடி ஒரு 2 வாட்டி போயிருக்காங்க, அதனால அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ இந்த வாட்டியும் அவங்களே அனுப்பலாம்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. பட் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுது. என்ன பிரச்சனைனா, அவங்க கிளம்பினதுக்கு அப்புறம் தான் அந்த மிஷின் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. அது வரைக்குமே தெரியாது. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து நிலவிருச்சு. அவங்க போகிறதே இடையிலே பாஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயம் நடந்தாலும் கிட்டத்தட்ட 26 மணி நேரங்கள் போராடி கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளே ஸ்டேஷனை போய் அடைஞ்சிருக்காங்க. அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு உயிரே வந்திருக்கு. அதில் வந்து ஒரு கேஸ் வாயு லீக் ஆயிடுச்சு, ஒழுங்கா பஞ்சன் ஆகல, மாதிரி பல பிரச்சனை இருக்கு. சரி, இதுக்கப்புறம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் திரும்ப பூமிக்கு வர்றதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிற அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து சொல்லிருச்சு. இதனால அவங்க போயிட்டு ஒரு 9 டேஸில் திரும்ப வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. இங்கே வந்து நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ண எல்லா ஆராய்ச்சியும் முடிச்சுட்டு திரும்ப கிளம்புறதுக்கு பிளான் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிராகன் சொல்லக்கூட ஒரு பர்டிகுலர் ஒரு அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் ஒரு பிளே ஸ்டேஷன் இருக்குது, ஒரு ராக்கெட் இருக்குது, ஓகேங்களா. அந்த ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்து விண்கலம் வந்து பூமிக்கு திரும்புகிற கண்டிஷனில் இருந்திருக்கு. பட் சேம் டைம் என்னன்னா அதில் வந்து 4 பேர் தான் வந்திருக்காங்க, அவங்க 2 பேர் போக முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா அவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ நம்ம ஒரு வழியா பூமிக்கு போயிடலாம், நமக்கு இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் ஃபைனலில் செப்டம்பர் மாதம் தான் தெரிய வருது, இதில் வந்து 4 பேர் எக்ஸ்ட்ரா 2 பேர் 6 பேர் இதில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் வெயிட் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆப்ரேஷனை வந்து கம்ப்ளீட்டாக விடுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஃபைனலாக என்ன நடந்துச்சுன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதை விட்டுருச்சு, இதுக்கு மேலே அது என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டோன்னே நாசா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைடன்ட்டை வந்து பல முறை பேசியிருக்காங்க, நாங்கள் வேணுமா ஹெல்ப் பண்ணவா, எப்படியாவது கூட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு. பட் வந்து அமெரிக்கா வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கறல. இப்படி போகிற பட்சத்தில் ஃபைனலாக என்ன நடக்குதுன்னா அவங்களே விட்டுட்டாங்க, ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு. இது மாதிரி நம்ம லைஃபே முழுக்க இங்கேயே முடிஞ்சிருமா, இல்லை ஏதாவது வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் ஆயிருமான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் விண்வெளியில் வந்து சர்வே பண்ணுறது ஒரு லேசான காரியமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ஜீரோ கிராட்டிவிட்டி சுத்தமாக இருக்காது, மிதக்க தான் செய்வோம். அப்படியே எப்படி ஆல்மோஸ்ட் வந்து லைட்டாக அப்படி இருந்தோம்னா அப்படியே பறப்போம். அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இது விண்கலம்லாம் ஆல்ரெடி உடஞ்சிருக்குன்னு தெரியுங்களா. அதெல்லாம் காற்றோட வேகத்தில் மணிக்கு 25-20 கிலோமீட்டர் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம மேலே வந்து இடிச்சிச்சுன்னா ஃபாட்லேயே வந்து காலி. அவ்வளோ ஒரு ரிஸ்க்குக்கே உடலுக்கே வந்து அவ்வளோ ஒரு ரிஸ்க்கான ஒரு இது. இங்கே சர்வே பண்ணுறதே அவ்வளோ ஒரு இது. இந்த நிலைமையில வந்து உங்களுக்கே தெரியும், வாட்டரு, உணவுகள் மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சிரமப்படணும். பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கிண்ணி அத்தியாவசியான எல்லாமே இருந்தனால அவங்க வந்து பிரச்சனை இல்லை, சர்வே பண்ண முடிஞ்சிச்சு அவங்களால. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வராரு. ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் நாட்டு பொண்ணை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம், அவங்களை எப்படியாவது மீட்டு நாங்கள் இது பூமிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி எலான் மாஸ்கோட சேர்ந்து ஆபரேஷன் எக்ஸ் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை வந்து எலான் மஸ்க் ஃபார்ம் பண்ணுறாரு. இதோட நோக்கமே அவங்க 2 பேர்த்தையும் எப்படியாவது பூமிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனோட முதல் படியாக இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா தன்னுடைய ஸ்பேஸ் அதாவது தன்னுடைய விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு அனுப்பி அவங்க 2 பேர்த்தையும் வந்து பூமிக்கு கொண்டு வர்றது தான் இப்போ அதுக்கான ஸ்டெப்பு போயிட்டு இருக்கு. இதுனால வந்து என்ன அப்படின்னா வர்ற மார்ச் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30க்கு வந்து அமெரிக்கா நேரப்படி வந்து பார்த்தீங்கன்னா விண்கலம் வந்து புறப்படுது. இதில் போயிட்டு அவங்க 2 பேர்த்தையும் கூட்டு வரணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல அட்டம்ப்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க, எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த நிலையில நாசா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய ஸ்டார் லைன் விண்கலம் இருக்குது தெரியுங்களா, அதை வந்து விண்கலத்தில் இருக்க வைக்கிறது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா ஆல்ரெடி அது பல்ட் ஆயிடுச்சு. அதையும் ரெடி பண்ணி அந்த விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது சரி பண்ணி பூமிக்கு வந்துடலான்னு ஒரு முயற்சியில் பல நாள் வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க 2 வில்லியம்ஸும் டான்ஸும் சொல்லிட்டு பல நாள் எப்படியாவது சரி பண்ணிட மாட்டோமா, சரி பண்ணி பூமிக்கு போயிருன்னு சொல்லிட்டு பல எஃபெக்ட்ல இங்கே கம்யூனிகேஷன் இருக்குது. நாசா விண்வெளி ஆராய்ச்சி கம்யூனிகேஷன்ல அவங்களோட ஹெல்ப்னால பல முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் ஒன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்கலம் செட் ஆகலை, சரி ஆகலை. அவங்களால முடியாத சுச்சுவேஷனில் வேற வழி இல்லை, அந்த விண்கலத்தை வந்து திரும்ப பூமிக்கு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக பூமிக்கு அனுப்பிட்டாங்க. ஒரு நல்ல விஷயம்னா பூமிக்கு வந்து பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு.
அவங்க அந்த விண்கலத்தை போயிருக்கலாமேன்னு கேட்டிங்கன்னா அது வந்து டேஞ்சரான ஒன்று. எப்போவுமே அது வெயிட், அதாவது ஒரு ஆள் இருக்கும்போது என்ன நடக்கும், கரெக்டாக வந்து சேருமா சேராதான்னு எதுவுமே நம்ம சொல்ல முடியாத ஒரு இதனால இந்த வாட்டி நாசா வந்து ஆல்ரெடி நிறைய பேர் இழந்துட்டோம், இந்த வாட்டி ரிஸ்க் எடுக்க வேணாம், எம்டியாக அனுப்பலான்னு சொல்லிட்டு அது வந்து அந்த விண்கலம் வந்து எம்டியாகவே போயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் ஃபார்ம் பண்ணி இப்போது பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். ஃபைனலாக வந்து அவங்க வந்து பூமிக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதை கேட்கும்போது இந்த Sunita Williams வந்து வேறு யாருமே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்திய வழி வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அவர் கிட்டத்தட்ட இது விண்வெளி துறையில் வந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு இராணுவத்தில் பணிபுரிஞ்சுட்டு இது பைலட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே போயிருக்காங்க. பல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால மட்டும்தான் 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த பூஞ்சைகள் எல்லாம் வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது அதுக்கான நோய் வந்து தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு அணு இருந்தனால அது எப்படி கையாளணும், எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தனால அவங்க இருக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் பூமிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. இப்போ தான் எங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா இப்போ ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம், இந்த வாட்டி கண்டிப்பாக வந்துடும் சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் சொல்லியிருக்காரு. ஸோ கைஸ், எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பூமிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வேணுமான்னு சொல்லுங்கள், கமெண்ட் லீவ் பண்ணுறேன். நான் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்களை விடைபெறுவது நான் உங்களை ஆனந்தன். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் கைஸ். Thanks for வாட்சிங் கைஸ். Thank you.